Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் நேத்திக்கு வந்து நம்ம வீட்டில் அக்ஷய திருதியை பூஜை பண்ணியிருந்தோம். அக்ஷய திருதியை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நகை வாங்குறது தான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறாங்க. நகை அப்படிங்கிறது செல்வம், அதாவது எது வாங்கினாலும் அன்றைய தினம் பெருகும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினா பெருகிடும் அப்படின்ற ஒரு ஓட்டத்தில் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அக்ஷய திருதியை அன்னைக்கு வீட்டில் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அன்னைக்கு தினம் வீட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமும் கூட. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கணவனுடைய ஆயுள் நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அன்றைய தினம் பெண்கள் வந்து சுமங்கலி பூஜையும் செய்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அன்னைக்கு தினம் கம்பல்சரி போயிட்டு ஏதாவது ஒரு நகையாவது வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சிடணும், அப்போதான் வந்து இந்த வீட்டில் நகை சேரும் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் வந்து இன்னைக்கு நிறைய அதிகமாயிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அன்னைக்கு தினம் தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஆனால் அதுக்காக கட்டாயமாக வாங்கியே ஆகணும், இது வந்து ஒரு சம்பிரதாயமாக எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். ஸோ அன்னைக்கு தினம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது கல்லுப்பு, மஞ்சள், இது ரெண்டு மட்டும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் கூட அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதனால மகாலட்சுமி சாக்ஷாத் கல்லுப்புல குடியிருக்கிறாங்க. அதனால நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இன்னைக்கு வந்து நானுமே கல்லுப்பு மஞ்சள் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்னைக்கு ஃப்ரைடே, அதாவது வெள்ளிக்கிழமை தான் அக்ஷய திருதியும் வந்துச்சு. அதனால காலையிலேயே வந்து வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை நம்ம வந்து பூஜை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இல்லையா? எப்போவுமே வெள்ளிக்கிழமைகளில் 7 to 8 பூஜை பண்ணிடுறது வழக்கம். ஆனால் இன்னைக்கு வந்து முடியல. ஏன்னா எல்லா விக்கிரகங்களுக்கும் சேர்ந்தாற் போல் அபிஷேகம் செய்யணும். அதனால முதல்ல வந்து துளசி பூஜையும் நிலைவாசல் பூஜை, அதுக்கப்புறம் வந்து கிச்சன்லேயும் வந்து பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன் நான் இன்னைக்கு.
அதுக்கப்புறம்
நேத்திக்கு வந்து அக்ஷய திருதியை இல்லையா, யாரெல்லாம் கல்லுப்பு மஞ்சள் தூள் மறக்காமல் வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், கல்லுப்பு வந்து மறக்காமல் இன்னைக்கு நாள் வாங்குங்க அப்படின்னுட்டு. ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோவில் வந்து நிலைவாசல் பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியமாக செய்யுங்க, எப்போவுமே நிலைவாசலை வந்து மங்களகரமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்முடைய வீட்டில் வரக்கூடிய நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இப்படி எல்லா விஷயங்கள்லையும் முதல்ல பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல் தான். வீட்டில் என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும் இந்த நிலைவாசல் தான். நிலைவாசல் படி ஆட்டம் கண்டுவிட்டால் நம்முடைய குடும்பமே மொத்தமாக ஆட்டம் கண்டுவிடும் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் நிலைவாசல் படி எப்படி இருக்குதோ அதை வச்சே அந்த வீட்டோடைய நிலையையும் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு நிலைவாசல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். நிலைவாசல் படி எந்த அளவுக்கு கவனிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறதோ அதே அளவுக்கு அந்த வீட்டுடைய கௌரவமும் தலை நிமிர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையும் கூட. ஒவ்வொரு வீட்லேயும் நெகட்டிவ் எனர்ஜி வந்து நுழையாமல் இருக்கிறதுக்கு நிலைவாசல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு மாக்கோலம் இட்டு ரெண்டு பக்கமும் மஞ்சள் எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் குங்குமம் இட்டு எலுமிச்சம்பழம் வைக்கிறது நம்முடைய வழக்கமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாருமே, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க யாருமே நல்ல எண்ணத்தோட தான் வராங்க அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை. ஏன்னா கண் திருஷ்டி அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு மோசமான விஷயம். பெரியவங்க சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்றது. ஸோ அதுக்காக எப்பவுமே நம்ம நிலைவாசல் வந்து அவ்வளோ பராமரிப்போடு இருக்கணும். நம்ம வந்து ஒரு சில விஷயம்லாம் பார்த்துருப்போம், நிலைவாசலில் வந்து இந்த பூதாகரமாக ஏதாவது ஒரு ஃபோட்டோ மாட்டி வைக்கிறது திருஷ்டி கழியும் அப்படின்ட்டு. அதே போல் ஏதாவது கண் திருஷ்டி கழியறதுக்காக இந்த கயிறு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டி வைக்கிறது, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நிலைவாசலை மங்களகரமாக வச்சுக்கோங்க, அழகாக வச்சுக்கோங்க. அந்த நிலைவாசல் பார்த்தாலே பூஜை அறை எந்த அளவுக்கு அழகாக நம்ம பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இருந்தால் கண்டிப்பாக திருஷ்டி அப்படிங்கிறது வராது. ஸோ அந்த இடமே வந்து அவங்களுடைய அந்த பொல்லாத கண் திருஷ்டியை வந்து வீட்டுக்கு அண்டை விடாமல் பார்த்துக்கும். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி சாப்பிட்டுட்டேன். காஃபி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பூஜை அறையில் அபிஷேகம்லாம் செய்ய போயிருந்தேன். அதுக்கு முன்னாடி கல்லுப்பும் மஞ்சள் தூளும் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். 7 to 8 அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். நான் இதை வந்து நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நான் வெள்ளிக்கிழமையில் மோஸ்ட்லி கல்லுப்பு மஞ்சள் பாக்கெட் வந்து மஞ்சள் தூள் வந்து வாங்கிடுவேன். இன்றைக்கி அக்ஷய திருதியை அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஸ்பெஷல், அந்த 7 to 8 மணிக்குள்ளவே வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எல்லா தீபமும் நெய் தீபம் தான் ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எப்படி அக்கா இத்தனை தீபம் வந்து நெய் தீபம் போடுறீங்க, இவ்வளோ வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நானுமே விலை கொடுத்தெல்லாம் வாங்கலை. நம்ம வீட்டில் பால் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த பால் காய்ச்சும் பொழுது அதில் வர அந்த பால் ஏடு அது சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதிலிருந்து தான் நான் நெய் காய்ச்சி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது நான் வீடியோ கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து நான் இது வரைக்கும் பால் காய்ச்சி அந்த ஏடு எடுத்து நெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். விலைக்கு வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல. அதே போல் எனக்கு இந்த நெய் தான் ரொம்ப பிடிக்குது.
பூஜைக்கு
பயன்படுத்துகிற நெய் எல்லாமே, அதாவது அபிஷேகத்திற்கு, தீபத்திற்கு, அதுக்கப்புறம் பிரசாதம் செய்யறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே நான் வந்து தனியாக நெய் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். வீட்டில் வந்து நார்மலாக நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து நான் தனியாக யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்படி வந்து தனித்தனியாக வச்சுக்கிறேன். பூஜைக்கு யூஸ் பண்ணுற நெய் வந்து நான் நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எல்லா தீபமும் நெய் தீபம் அப்படிங்கிறதுல பூஜை அறையில் ஒரு அவ்வளோ ஒரு ஸ்மெல், அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அந்த நெய் தீபம் போட்டுட்டு நம்ம விளக்கேற்றும் பொழுது பூஜை அறையே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நீங்கள் அதை எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், சந்தனம், பால், இது 3 வகையான அபிஷேகம் தான். நான் ஏன் ஒட்டுக்கா எல்லா விக்கிரகங்களுக்கும் அபிஷேகம் செஞ்சுருந்தேன்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத விட அக்ஷய திருதியை அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் நமக்கு வேணும் இல்லையா? அதனால் பொதுவாக இன்னைக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் விசேஷம் அப்படிங்கிறது உண்மைதான். மற்றபடி எல்லா தெய்வங்களுக்கும் இன்னைக்கு உகந்த நாள் தான். நான் ஆல்ரெடி அக்ஷய திருதியை பற்றின சிறப்பு வீடியோ போட்டிருக்கும் போது கூட அன்னைக்கு தினம் எல்லா தெய்வங்களும் சம்மந்தப்பட்ட தினம், அதனால எல்லாருக்குமே வந்து சிறப்பான அபிஷேகம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தேன். முதல்ல மஞ்சள் அபிஷேகம் செஞ்சுட்டு எல்லாருக்கும் திலகமிட்டு அதுக்கப்புறம் நெய் தீப ஆராதனை வந்து காமிச்சிருந்தேன். பொதுவாக வந்து நம்ம வீடுகளில் நிறைய அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பால் அபிஷேகம் தான். ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் அடிக்கடி செய்யக்கூடிய அபிஷேகம் வீட்டில் பால் அபிஷேகம் தான் இருக்கும். இந்த பால் அபிஷேகம் செய்கிறதால நிறைய நன்மைகள் இருக்குது. பொதுவாகவே நம்ம பசுகிட்ட இருந்து பெறக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே வந்து இறைவனுக்கு ரொம்ப புனிதமாக படைக்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இதை வச்சு நம்ம அபிஷேகம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு தனி சிறப்புகளும் இருக்கு. பால் அபிஷேகம் செய்யறதால நீண்ட வாழ்வை பெறலாம். தயிர் அபிஷேகம் செய்யறதால புத்திர விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் அதாவது கோவிலுக்கு வந்து தயிர் வாங்கி கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு தயிர் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல நெய் அபிஷேகம் செய்யறதால மோட்சத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சகவ்யத்தால அபிஷேகம் செய்யறதால ஆன்ம விருத்தி ஏற்படும். இந்த மாதிரி பால் சம்பந்தப்பட்ட அபிஷேகங்கள் அவ்வளவு வந்து உகந்த அபிஷேகங்கள். இதே போல முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்துட்டு போய் அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது நம்முடைய கர்ம வினைகளை அனைத்தையும் நீக்கக்கூடியது, பாவங்களை போக்கக்கூடியது. நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக அமையறதுக்கு முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து ரொம்ப சிறப்பான பிரார்த்தனையும் கூட. பசுவோட மடியில 7 சமுத்திரங்கள் வாசம் செய்யறதால பால் அபிஷேகம் செய்வதன் மூலம் 7 சமுத்திரங்களை கொண்டு இறைவனை அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எப்போவுமே நம்ம ரொம்ப எளிமையாக செய்கிற பால் அபிஷேகத்திற்கு ரொம்பவும் சிறப்பு இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னா கூட அந்த பாலபிஷேகம் வந்து அடிக்கடி செய்யுங்க. ஏன்னா வீட்டில் விக்கிரகம் வச்சு வழிபாடு செஞ்சாலே அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்ய முடியும் நம்மளால் அப்படின்னா மட்டுமே பூஜை அறையில் விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யணும். நம்ம ஒன்ஸ் பூஜை அறையில் விக்கிரகம் வச்சுட்டோம் அப்படின்னா கம்பல்சரி அபிஷேகம் இருக்கணும். அப்படி முடியாது அப்படின்னா நம்ம வந்து வெறுமனே படமாக வச்சு வழிபாடு செய்யலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து
3 வகையான அபிஷேகம். கடைசியாக வந்து சந்தன அபிஷேகம் செஞ்சு பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி, மகாலட்சுமி தாயாருக்கு, பெருமாளுக்கு, அப்புறம் ஆண்டாளுக்கெல்லாம் துளசி சாத்தி வந்து வழிபாடு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து வில்வம் வாங்கி சிவபெருமானுக்கு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் முடியல. ஆனால் வில்வ செடி வந்து வீட்டுக்கு எதிரில் நட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து எதை செஞ்சாலும் அது பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதனால் ஒரு வில்வ மரம் நட்டு வளர்க்குறது அப்படிங்கிறது சிவபெருமானுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் ஒரு சேர பெறுவதற்கு சமம். அதனால் நான் வந்து இன்னைக்கு தினம் வில்வ மரம் வந்து வில்வ செடி வந்து வச்சுருக்கேன். அது வீடியோவில் காட்ட முடியல. ஸோ கண்டிப்பாக அந்த செடி வந்து நான் எங்கே வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேன். ரொம்ப நாள் வந்து வில்வ செடி வச்சு வளர்க்கணும், அதாவது வில்வ மரம் வந்து வீட்டாண்ட வந்து வச்சு வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அது வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு எனக்கு அந்த ஆசையும் நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அக்ஷய திருதியை அன்னைக்கு எனக்கு கிடைச்ச பெரிய சந்தோஷம் நான் வந்து வில்வ மரம் வந்து வீட்டில் வச்சு வளர்க்குறது தான். அது வந்து ரொம்ப அவ்வளோ பெரிய பாக்கியத்தை தரக்கூடியது வில்வ மரம். வில்வ மரத்துடைய பலன்கள், வில்வ இலையுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவாக தனியாகவே கொடுத்துருக்கேன். அது வந்து பாருங்கள். வில்வ மரத்துடைய அனுகூலம், அதாவது அதை வச்சு நம்ம நட்டு வளர்க்குறதால அதனால் நம்ம பெறக்கூடிய அனுகூலம் வந்து அதிகம். ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய மரங்களில் வில்வ மரம் இருந்தால் ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி வந்து அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு விக்கிரகங்களுக்கு அலங்காரமும் பண்ணிவிட்டு சாரியும் வியர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கலசம் ரெடி பண்ணணும். கலசம் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சேனலில் கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே நிரந்தர கலசம் இருக்கும். ஸோ இன்றைக்கி அக்ஷய திருதியை அப்படிங்கிறதால மறுபடியும் வந்து நான் கலசம் மாற்றி வச்சுருக்கேன். அதாவது அதே பூரண கலசத்தை சுத்தம் பண்ணி மறுபடியும் எடுத்து வச்சுருக்கேன். கலசத்தில் போடக்கூடிய அத்தனை மங்கள பொருட்களும் வந்து போட்டிருக்கேன். பச்சரிசி, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுக்காக மாவிலைகள் 5 எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் வெட்டி வேர் வந்து இதில் சேர்த்துருக்கேன். வெட்டி வேர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே பூஜை அறையில் வெட்டி வேர் இருக்கிறது இறைவனுக்கு ரொம்ப நல்லது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் எப்போவுமே. அதுக்கப்புறம் வந்து நாணயங்கள் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தங்க நாணயங்களும் நான் வந்து ஒரு சிலது போட்டிருக்கேன். ஸோ தங்க நாணயம் அப்படிங்கிறது நம்ம போடாமல் கூட விடலாம். அது வந்து இல்லை அது வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நாணயம் மட்டும் போதுமானது. இந்த மாதிரி கலசம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாவிலை வச்சு, இந்த மாவிலை வைக்கும் பொழுது ஒரு விஷயம் நோட் பண்ணணும். கம்பல்சரி மாவிலை வந்து ரொம்ப சுத்தமானதாகவும் எந்த ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாவிலை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து தேங்காய் வச்சு தேங்காய் முழுக்க மஞ்சள் தடவி குங்குமம் இட்டு நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணியாச்சு. இந்த கலசத்தை அப்படியே பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்ய வேண்டியதுதான். நம்ம வீட்டில் எப்பவுமே நிரந்தரமாக கலசம் இருக்கிறதால இது வந்து நான் அடிக்கடி மாற்றிட்டே இருப்பேன். வெள்ளிக்கிழமைகளில் மாற்றுறது, அதுக்கப்புறம் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி இந்த கலசம் வந்து மாற்றிடுவேன். இப்போ இதே கலசத்தை தண்ணியில் வைக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஒவ்வொரு வாரமும் மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கலசமும் அலங்காரம் பண்ணிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் பூ அலங்காரமும் பண்ணிட்டு தீபமும் ஏற்றி வச்சாச்சு. இன்னைக்கு சிறப்பான நாள் அப்படிங்கிறதால பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றி வச்சிருக்கேன். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றுறது என்னுடைய வழக்கம். ஏன்னா அன்னைக்கு தினம் நம்ம பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ஒரு ஹோமம் வளர்த்ததுக்கு சமம். அந்த பஞ்சகவ்யத்துடைய வாசம் வந்து வீடு முழுக்க பரவுறதால ஒரு ஹோமம் வளர்த்து ஒரு பலனை வந்து நம்ம பெறலாம். அதனால வெள்ளிக்கிழமைகளில் மோஸ்ட்லி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வச்சிருவேன். ஸோ எல்லாமே பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த சர்க்கரை பொங்கல் வந்து செய்யறது தான் என்னுடைய பழக்கம். சர்க்கரை பொங்கல் செஞ்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஆல்ரெடி அக்ஷய திருதியை பற்றின வீடியோ போடும் பொழுது ஒரு மண் ஜாடியில் சுத்தமாக மஞ்சள் பூசி அதுக்கப்புறம் வந்து ஸ்வஸ்திக் வரைஞ்சி அதில் கல்லுப்பு, நம்ம புதுசாக வாங்கிட்டு வர கல்லுப்பு நிரப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் வச்சுட்டு அன்னைக்கு வழிபாடு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் நாள் அப்படிங்கிறதால தேங்காய் உடச்சி வழிபாடு செஞ்சுருக்கேன். தேங்காய் உடைக்கிற வழக்கம் இருக்கிறவங்க தேங்காய் உடைக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஸோ இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக நம்முடைய வீட்டில் வந்து அக்ஷய திருதியை பூஜை வழிபாடு வந்து சிறப்பாக முடிஞ்சுது. ஸோ எப்போவுமே நான் சொல்கிறது, வழிபாட்டிற்குரிய நாள் தான் அக்ஷய திருதியை. நகை வாங்குறது அப்படிங்கிறது அவரவருடைய வசதியை பொறுத்து, அவரவருடைய நிலைமை, அந்த அப்போ வாங்கலாம் அப்படிங்கிற நிலை இருக்குது அப்படின்னா வாங்குங்க. தேவையில்லாமல் அன்னைக்கு தினம் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் அத்தியாவசியம் கிடையாது. அதுக்காக நம்மளை ஃபோர்ஸ் பண்ணிக்கவும் கூடாது. ஸோ அன்னைக்கு தினம் மங்களகரமாக வீட்டில் அழகாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் நம்ம வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம தீப தூப ஆராதனை செய்கிறோம் இல்லையா, கண்டிப்பாக இதில் தீபாராதனை அப்படிங்கிறது முக்கியமாக இடம் பெற்றிருக்க வேண்டும். நம்ம தூபம் மட்டும் காட்டிட்டு கற்பூர தீபம் காட்டுறது அப்படிங்கிறது வேற. ஆனால் நெய் தீப ஆராதனை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த நெய் தீப ஆராதனை இறைவனுக்கு செய்யுங்க. முடிஞ்சால் அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நெய் தீப ஆராதனை காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அவ்வளோ நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து பஞ்சகவ்ய விளக்கு முழுசாக எரியும் பொழுது அது பார்க்குறதுக்கே அவ்வளோ வந்து அழகாக இருக்கும். ஒரு ஹோமம் வளர்த்த மாதிரி வீட்டில் அந்த நறுமணம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பஞ்சகவ்ய விளக்கு வந்து யாரெல்லாம் வீட்டில் ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொண்டு வர்ற விளக்கு பஞ்சகவ்ய விளக்கு. இன்னைக்கு பஞ்சகவ்ய விளக்கு தீபம் போட்டு அதே போல் நெய் தீபாராதனை செஞ்சு கற்பூர தீபாராதனையோட ரெண்டு வகையான தூப ஆராதனையும் கடவுளுக்கு வந்து செஞ்சுருக்கேன். ஸோ எப்போவுமே எனக்கு இந்த இறை வழிபாட்டில் இப்படி திருப்தியாக ஒரு பூஜை பண்ணிடுறேன் அப்படின்னா அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.